ஆதி பகவன் முதற்றே உலகு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. என் இனிய நீதிபதிகளே, என் சக தோழர் தோழிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் தமிழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாங்கள் யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கல் சோகாப்பர் சொல்லிழுக்கு பற்று என்ற திருக்குறளுக்கு ஏற்ப ஒரு நாடகத்தை நடத்த வந்துள்ளோம். பாகம் 1. சேர நாட்டின் மேற்கு கரையோரமுள்ள நெய்தல் நாட்டினை மூவன் என்னும் அரசன் ஆட்சி செய்து வந்தான். நெய்தல் நாடு வயல்களை உடைய செழிப்பான நாடாகும். மன்னன் நற்குணம் திறமையுடையவன். ஆனால் யாரையும் எடுத்தறிந்து பேசுவான். ஒரு நாள் ஒரு புலவர் அரசனை பாடி பரிசு பெற வந்தார். இதோ இந்த புலவர்.
வணக்கம்.
வணக்கம். நான் ஒரு புலவன். நான் உள்ளே நுழையலாமா?
சற்று நேரம் காத்திருங்கள். நான் அரசரிடம் அனுமதி பெற்றுக் கொள்கிறேன். வணக்கம் அரசே.
வணக்கம், கூறு.
உங்களை காண ஒரு புலவர் வந்திருக்கிறார்.
யார் அவர்? அவரை உள்ளே வரச் சொல்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. காவலாளர்களே, அவரை உள்ளே அழைத்து செல்லுங்கள்.
வணக்கம் அரசே.
வணக்கம், கூறு.
என் பெயர் பெருந்தலை சாத்தனார். நான் ஒரு புலவன்.
அப்படியா? உமது பெயருக்கும் உருவத்திற்கும் சிறிதும் பொருத்தமே இல்லையே. பெருந்தலை சாத்தனார் என்று உன் பெயர். ஆனால் உமது தலை பெரியதாகவே இல்லையே.
மன்னிக்க வேண்டும் அண்ணா. பெருந்தலை என்பது எமது ஊரின் பெயர். நான் குமணவள்ளலை பாடி பல பரிசுகள் பெற்றுள்ளேன்.
இப்போதும் அவனிடமே செல்ல வேண்டியதுதானே? உம்மை போன்ற புலவர்களுக்கு கொடுத்து கொடுத்துதான் அவன் மோண்டியாக இருப்பான்.
அரசே!
யார் அங்கே? இந்த புலவனை வெளியே துரத்துங்கள்.
அப்படியே இருக்கட்டும் அரசே.
பலம் பரிசிற்கும் வரங்களை நாடித்தானே படைகள் செல்லும். அதே போல் மன்னர்களையும் வள்ளல்களையும் பாடி புலவர்களாகிய நாங்கள் வருகிறோம்.
பொய்யாக பலவர்களை புனைந்து பாடும் உங்கள் பாடல்கள் எனக்கு வேண்டாம். இந்த புலவனை வெளியே துரத்துங்கள்.
என்னை விடுங்கள், நானே செல்கிறேன்.
புலவர் அவமானத்தால் வெளியே செல்வதை பார்த்த அரசன் வாய்விட்டு சிரித்தான்.
அவன் வெளியே சென்று விட்டான்.
பாகம் 2. மூவன் சேரன் கணக்கால் இரும்பொறைக்கு கட்டுப்பட்ட ஒரு குறுநில மன்னன். 3 ஆண்டுகளாகவே மூவன் தனக்கு கப்பம் கட்டாததை இரும்பொறை அரசன் அறிந்து கொண்டான். எனவே அரண்மனை தூதுவனை அனுப்பி விசாரிக்க சொன்னான்.
வணக்கம். நான் ஒரு தூதுவர். நான் அரசனை காண வேண்டும்.
அரசரிடம் அனுமதி பெறுங்கள்.
வணக்கம், கூறு.
உங்களை காண ஒரு தூதுவர் வந்திருக்கிறார்.
யார் அவர்? அவரை உள்ளே வரச் சொல்.
வணக்கம் மன்னா.
வணக்கம், கூறு.
தூதுவனோ அவன் வந்த நோக்கத்தை கூறினான்.
கடைக்காரனுக்கு கருவூலத்தில் பணத்தட்டுப்பாடு வந்ததும் என் நினைவு வந்துவிட்டதோ? என்னிடமும் பணம் இல்லை. இன்றிலிருந்து எனது நெய்தல் நாடு சுதந்திர பூமி. இனி யாருக்கும் கப்பம் கட்ட மாட்டேன்.
மன்னா, எனது அரசரின் பெருமையையும் வலிமையையும் தெரிந்த நீங்கள் இப்படி பேசுவது முற்றிலும் தவறு.
தவறா? எது தவறு?
ஆமாம், நீங்கள் பேசுவதுதான் தவறு.
இப்போதே இவ்விடத்தை விட்டு வெளியே ஓடிவிடு. இல்லை என்றால் உன் முன் பற்களை தட்டி உடைத்து விடுவேன். யாரெங்கே? இந்த தூதுவனை வெளியே துரத்துங்கள்.
இவ்வாறு தூதுவரையும் புலவரையும் காயப்படுத்தி பேசியதை இரும்பொறை அரசன் அறிந்து கொண்டான்.
வீரர்களே, இங்கே வாருங்கள். கூறுங்கள் மன்னா. நாம் மூவரை சிறையில் அடைத்து வைக்க வேண்டும். வாருங்கள்.
வணக்கம் இரும்பொறை அரசர். வணக்கம். வணக்கம் இரும்பொறை அரசரே.
நீ ஏன் புலவரிடமும் தூதுவரிடம் அப்படி பேசுகிறாய்? வீரர்களே, இவனை முட்டி போட வையுங்கள். உன் மூட்டிருக்கும் பற்களை உடைக்கப் போகிறேன். இவனை இழுத்துவிடு. காவலை, அவனுக்கு உதவி செய்யுங்கள்.
அப்படியாகட்டும்.
1, 2, 3.
யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழக்குப் பட்டு. எதை அடக்கியாளாவிட்டாலும் நாக்கை அடக்கியாள வேண்டும். அவ்வாறு அடக்கியாளாவிட்டால் குற்றமான சொல்லைப் பேசித் துன்பம் பட நேரிடும்.
நன்றி.